ஒரு அண்ணன் தங்கைக்கோ இல்லது அக்காவுக்கோ திருமணம் செய்து வைத்துவிட்டு நகை நட்டு போட்டு சீர் செய்து வைத்து விடுவதால் சொத்தில் பெண்களுக்கு பங்கு இல்லை. சட்டப்படி எது உண்மை அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இதுபோல் ஒரு வழக்கு வந்து பார்த்திங்கன்னா உயர்நீதிமன்றத்தில் வருகிறது. அது உயர்நீதிமன்ற தீர்ப்பு என்ன என்பதை விளக்கமாக இந்த வீடியோவில் உங்களுக்கு டீட்டெயிலாக வந்து சொல்ல போகிறேன். இந்த வழக்கினுடைய ஜட்ஜ்மெண்ட் காப்பி தாங்க இது. இந்த ஜட்ஜ்மெண்ட் காப்பி வந்து பார்த்திங்க அப்படின்னா நான் டெலகிராமில் வந்து கொடுத்துருக்கேன். உங்களுக்கு வேணும் அப்படின்னா இதனுடைய நகல் வந்து டவுன்லோட் பண்ணி நீங்கள் டெலகிராமில் செக் பண்ணிக்கலாம்.
அதாவது நீங்கள் டெலிகிராம் சேனலில் ஜாயின் பண்ணீங்க அப்படின்னா ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். டெலிகிராம் லிங்க் வீடியோக்குள்ளே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். இப்போ இது போல் இம்பார்ட்டண்ட்டான டாக்குமெண்ட் எல்லாம் நேரடியாக டெலிகிராம் சேனலில் தான் அப்டேட் பண்ணுவோம். அது மட்டும் இல்லாமல் வேலைவாய்ப்பு பற்றிய முக்கியமான வீடியோக்கள்லாம் நம்ம சேனலில் வந்து அப்டேட் கொடுத்துட்ருங்க. இப்போ பார்த்திங்க அப்படின்னா சாதாரண லோக்கலில் இருக்கக்கூடிய ஒரு அரசாங்க வேலைவாய்ப்புலேருந்து பெரிய அளவில் இருக்கக்கூடிய job, private job and government job, இதுக்கான அப்டேட்ஸு, அதுக்கான P D F, last date, hall ticket download பண்ணுறது, ரிசல்ட் அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்துருக்காங்க அப்படிங்கிற எல்லா அப்டேட்டுமே நேரடியாக டெலிகிராம் சேனலில் கொடுத்துருக்கோம். நீங்கள் டெலகிராமில் ஜாயின் பண்ணீங்க அப்படின்னா வேலைவாய்ப்பு பற்றிய தகவல்களும் அறிந்து கொள்ளலாம். இதுபோல் லேண்டு பற்றிய லீகலான டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா டெலிகிராம் தான் அப்டேட் பண்ணுவோம். உங்களுடைய மகன் மகள் படிச்சுட்டு இருப்பாங்க, அவங்களுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம சேனல் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். டெலிகிராம் சேனலும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மஸ்ட்டு டெலகிராமில் ஜாயின் பண்ணி ஆக்டிவாக இருங்க. வாங்க இன்றைக்கான வீடியோஸில் நான் சொல்லியிருக்கிற இந்த டீட்டெயில்ஸ் என்னன்றதை பார்க்கலாம். ஒரு தகப்பனாருக்கு ஒரு மகன் மற்றும் ரெண்டு மகள்கள் இருக்காருங்க. அவர் இறந்துட்ட பிறகு மகன் வந்து இரண்டு மகளுக்கும் வந்து பார்த்திங்க அப்படின்னா சொத்தை கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு முன்வைக்கிறார். இதுக்கு இரண்டு மகள்களும் எங்களுக்கும் அப்பா சொத்தில் உரிமை இருக்குது அப்படின்றத கேட்குறாங்க. அதுக்கு மகன் வந்து சொல்கிறாரு, உங்களுக்கு நகை நட்டு சீரியெல்லாம் போட்டு கல்யாணம் பண்ணி வச்சேன், அப்பா உடம்பு சரியில்லாத சொல்ல நான் தான் அவர் வந்து பார்த்துக்கிட்டேன், நீங்கள் பார்க்கல. அது மட்டும் இல்லாத அப்பா வாங்கின கடனை வந்து நான் தான் அடைச்சேன், நீங்கள் அடைக்கலை. அதனால் உங்களுக்கு வந்து சொத்து தர முடியாது, எல்லாத்தையும் நான் தான் பார்த்துப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணன் மறுக்கிறதால தங்கை மற்றும் அக்கா இருவரும் வந்து பார்த்தீங்கன்னா நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்துருக்காங்க. அதுக்கு தீர்ப்பும் கொடுத்துருக்காங்க. இது போல் விஷயங்கள் உங்கள் வாழ்க்கையில் நடந்திருந்தீங்க அப்படின்னா நடக்கும். கண்டிப்பாக இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். சிவில் கோர்ட்டில் இந்த வழக்கு வந்து தொடரப்படுது. சரியா, மனுதாரர் வந்து ராஜேஸ்வரி இதில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இந்த வாரிசுரிமை சட்டப்படி எங்கள் அப்பாவுடைய சொத்தில் எங்களாகிய மகளாகிய எங்களுக்கு உரிமை இருக்குது, எனவே வந்து சொத்தில் எங்களுக்கும் வந்து பங்கு கொடுக்கணும் அப்படின்றத கோர்ட்டில் வந்து முன்வைக்கிறாங்க. அதற்கு எதிர் மனுதாரர், அதாவது அவங்க அண்ணன் சொல்கிறது என்ன அப்படின்னா, இது போல் எங்கள் அப்பா உடம்பு சரி இல்லாதப்போ நான் தான் அவரை நல்லாவே கவனிச்சுக்கிட்டேன், மருத்துவமனைக்கு அழைத்துட்டு போனேன். அது மட்டும் இல்லாமல் இவங்க ரெண்டு பேருக்கும் வந்து நான் நகை நட்டு போட்டு சீர் செய்து கல்யாணமும் பண்ணி வச்சிட்டேன். எங்கள் அப்பா வாங்கின கடனையும் நான் தான் வந்து அடைச்சேன்.
அதனால் அவர் உடம்பு சரியில்லாதப்பவே என்ன தான் எல்லாத்தையும் பார்த்துக்க சொல்லிட்டாரு. முன்னாடியே எங்கள் அப்பா இருக்கிறப்பவே அக்கா தங்கை இருவரும் என்னையே சொத்தை வந்து பார்த்துக்க சொல்லி அப்பொழுது வாக்குறுதி கொடுத்தாங்க. இப்போ மறுப்பு தெரிவித்து வழக்கு தொடர்ந்துருக்காங்க. என்னுடைய கடமையை நான் சரியாக செஞ்சுருக்கேன், இந்த சொத்து எல்லாமே எனக்கு தான் சொந்தம், அவங்களுக்கு உரிமை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு தீர்ப்பு சொல்ல சொல்லி கோர்ட்டில் அவருடைய வாதத்தை முன்வைக்கிறாரு. இரண்டு தரப்பு வாதங்களை கேட்ட சிவில் கோர்ட் என்ன தீர்ப்பு கொடுத்தாங்க அப்படின்னா, வயதான காலத்தில் தகப்பனை சரியாக கவனிச்சுக்கிட்டதாலையும் உங்களுக்கு தேவையான நகை நெட்டை போட்டு உங்களுக்கு கல்யாணம் பண்ணி சீர் செஞ்சிட்டதாலையும் அவருக்கு தான் சொத்து சொந்தம்னு தீர்ப்பு சொல்லிட்டாங்க. இதை எதிர்த்து வந்து பார்த்தோன்னா சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்றாங்க. அந்த வழக்கினுடைய தீர்ப்பினுடைய ஆர்டர் காப்பி தான் நீங்கள் வந்து வீடியோவில் சொல்லியிருக்காங்க. இந்த ஆர்டரில் என்ன தீர்ப்பு சொன்னாங்க அப்படிங்கிறத நான் இப்போ டீட்டெயிலாக சொல்கிறேன். இந்த ஆதாரத்தோடு நீங்கள் இப்போ தெரிஞ்சுக்கலாம். உயர்நீதிமன்ற மேல்முறையீட்டிலும் மகன் அதை தான் சொல்கிறாரு. அப்பா உடம்பு சரியில்லாதப்போ நான் தான் பார்த்துக்கிட்டேன் அப்படிங்கிறதும், அவருடைய மருத்துவமனைக்கு அழைச்சி சென்று அவரை கவனிச்சுக்கிட்டது நான் தான் அப்படின்னு சொல்லிட்டோம், அவருக்கு வாங்கின கடனை வந்து நான் தான் அடைச்சேன் அப்படிங்கிறதும், இவங்க இரண்டு பேருக்கு வந்து நான் தான் திருமணம் செஞ்சு நகை நட்டு போட்டு சீர் செஞ்சேன்றதை சொல்கிறாரு. இந்த வழக்கினுடைய தீர்ப்பில் இந்த ஜட்ஜ்மெண்ட் காப்பியில் என்ன சொன்னாங்க அப்படின்னா, இவர் திருமணம் செய்து வைத்துவிட்டு நகை நட்டு போட்டு சீர் செய்து வைத்து விடுவதால் அவருடைய அக்கா மற்றும் தந்தை அவர்களுக்கு சொத்துக்கு சொத்தில் பங்கு இல்லை என்பது சட்ட ரீதியாக பொருந்தவில்லை. இவன் கடன் அடைத்து விட்டார் என்று கூறுகிறார். ஆனால் தந்தை உயிருடன் இருக்கும்போதே கடன் அடைபட்டு விட்டதாக ஆதாரம் தெரிவிக்கிறது. இதனால் பெண்களுக்கு சொத்துரிமை இல்லை, இவர்களுக்கு சொத்து கேட்கும் உரிமையை பறிக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு கோர்ட்டு சொல்கிறாங்க. அவர்களுடைய பங்கு சொத்தை விட்டு கொடுத்து விட்டதாக அண்ணன் கூறுகிறார். ஆனால் அதற்கு எந்த ஒரு அத்தாட்சியும் சாட்சியும் இல்லை என்றும் உயர்நீதிமன்றம் கருதுகிறது. அவரது தந்தை மகனுக்கு மட்டும்தான் சொந்தம் என்று எந்த ஒரு உயிலும் எழுதி வைக்கவில்லை என்கின்ற காரணம். இதுபோல் டீட்டெயில்ஸ் எல்லாமே சொல்கிறாங்க. என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஒருத்தருக்கு நீ அக்காவோ தங்கச்சிக்கோ சீர் செஞ்சிட்டதால் அவங்களுக்கு சொத்து தர முடியாது அப்படின்னு கூற முடியாது. கடன் அடைச்சிட்டேன்னு சொல்கிற, பட் அப்பா வந்து உயிரோடு இருக்கும்போது தான் கடன் அடை அடைக்கப்பட்டதாக வந்து ஆதாரம் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இவர்களுடைய சொத்தில் வந்து இவங்க வந்து விட்டு கொடுத்துட்டாங்க அக்கா மற்றும் தங்கச்சிங்கன்றதுக்கான ஆதாரம் எதுவுமே இல்லை அப்படின்றதையும் இதை எல்லாத்தையும் வந்து காரணத்தை அடிப்படையாக காட்டு இந்து வாரிசுரிமை சட்டம் பிரிவு எட்டின் கீழ் வந்து தீர்ப்பு சொல்கிறாங்க. அவர் இறப்புக்கு பிறகு இந்த சொத்து அனைத்தும் மூன்று பேருக்குமே உரிமை உள்ளது. அதாவது அக்கா, தங்கை மற்றும் இவருக்கு மூணு பேருக்கும் வந்து உரிமை உள்ளது. மூணு பேருமே வந்து வாரிசாக கருதப்படுகிறது.
அப்படிங்கிற தீர்ப்பை உயர்நீதிமன்றம் கொடுக்குது. இதே போல் உங்கள் வாழ்க்கையில நடக்கலாங்க. அதாவது நீங்கள் அண்ணனாக இருந்து உங்கள் தங்கச்சிகளுக்கோ அக்காக்களுக்கோ எல்லா சீரும் செஞ்சிட்டோம், எல்லாமே பார்த்துட்டோம், சொத்தெல்லாம் உரிமை கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் அடாவடியெல்லாம் செய்ய முடியாது. அவங்களுக்கு சொத்தில் பங்கு கேட்கும் உரிமை உள்ளது அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கோங்க. நீங்கள் ஒரு அக்காவோ தங்கையாக இருந்தீங்க அப்படின்னா உங்களுடைய அண்ணன் கிட்ட நீங்கள் முறையிடுகிற பொழுது தைரியமாக நீங்கள் கேட்கலாம். கேட்பதற்கான உரிமையும் வழக்கு தொடர்பதற்கான அனைத்து உரிமையும் இருக்குது. முயற்சி செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ நிச்சயமாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோக்கு ஒரு ஜஸ்ட் லைக் பண்ணிவிட்டு டெலகிராமில் ஜாயின் பண்ணி ஆக்டிவாக இருங்க. Thank you so much. Okay, bye.